صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد.
ஏண்டா ரப்பல் ஆலமீன் எல்லா பாவத்தையும் நாடினவங்களுக்கு மன்னிப்பதாக சொல்லிருக்கிறான். ஆனா ஈமான்ல கலப்படம் உண்டாகிருமண்டா, ஷிர்க் உண்டாகிருமண்டா, அல்லாஹ் பாதுகாக்கணும், அதை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிட்டான். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அவன் ஷிர்க்கை தவிர மற்ற பாவங்களை அவன் நாடினா மன்னிப்பான், நாடினா தண்டிப்பான். ஆனா ஷிர்க்கை மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி, அதனால என்னுடைய ஈமான பாதுகாக்கும். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத் வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்ன். யாருக்கு பாதுகாப்பு நிம்மதி அல்லாஹ் வாக்களிச்சிருக்கிறான்டா, ஈமான்ல யார் கலப்படத்தை உண்டு பண்ணவில்லையோ, ஷிர்கான விடயங்கள் யார் ஈடுபடவில்லையோ, அவர்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அதனால அல்லாஹ் குர்ஆன்ல நபியை பார்த்து சொல்றான், குல் ஹல் உனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அமாலா அல்லதீன ظل சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. நபியே நாயகமே, நீங்க சொல்லுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க, ஆகப்பெரிய நஷ்டவாளி யாரு தெரியுமா? உலகத்திலே நஷ்டமடையக்கூடியவங்க யாரு தெரியுமா? அல்லதீன ظل சஅயுஹும் ஃபில் ஹயாத்தி துன்யா. துனியாவுடைய வாழ்க்கையில அவர்கள் தவறான வழியில அவர்களுடைய முயற்சி, அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் அவைகளை எல்லாம் தீனுல் இஸ்லாத்துக்கு மாற்றமான முறையில யார் ஆக்கி கொண்டார்களோ அவர்கள்தான் நஷ்டவாளர்கள் என்பது நபியே நாயகமே நீங்க சொல்லுங்க என்பதாக அல்லாஹ் சொல்லிருக்கிறான். அதனால ஈமான பாதுகாக்கணும், ஈமான கலப்படம் உண்டாகிடக்கூடாது. வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்க முஸ்லீம்களாகவே அன்று நீங்க மரணிக்க கூடாது, முஸ்லீமாகவே தான் எங்கள்கிட்ட வந்து சேரணும் என்று அல்லாஹ் எம்ம பார்த்து குர்ஆன்ல சொல்றான். இதே மாதிரி எங்களோட அமால்கள் தொழுகையாக இருக்கலாம், நோம்பாக இருக்கலாம், இதர வணக்கங்களாக இருக்கலாம். இது முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன முறையில காட்டி தந்தார்களோ அந்த முறையில தான் இருக்க வேண்டும். அதுக்கு மாற்றமான முறையில நாம் அவைகளை செய்வோமாக இருந்தா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. தீனுல் இஸ்லாம் காட்டாத முறையில யார் தங்களோட வழிமுறைகள் அமைத்துக் கொள்வார்களோ அவர்கள் ஆகிரத்துல நஷ்டமடையக்கூடியவர்கள், கைசேதம் அடையக்கூடியவர்கள் ரப்புல் ஆலமீன் சொல்றான். அதனால ஈமான பாதுகாக்கணும். எங்களோட அமல்களை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின பிரகாரம் விளங்கி அறிஞ்சு செய்யும். அவர் செஞ்சார், இவர் செஞ்சார், அவங்க செய்யறாங்க, இவங்க செய்யறாங்க என்கிறதுக்காக நாம் செய்யக்கூடாது, நாம் விளங்கி செய்ய வேண்டும். அதனாலதான் நாளைக்கு மறுமையில இதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எது? எனக்கு தெரியல, எனக்கு தொழ தெரியல, அதனால நான் சரியா தொழல, எனக்கு நோம்பு பிடிக்க சரியா தெரியல, அதனால நான் பிடிக்கல, எனக்கு ஜகாத் சரியா கொடுக்க தெரியாது, அதனால நான் இப்படி கொடுத்தேன். இந்த தெரியாது என்கிறது ஹதீஸ்ல வருது. நாளைக்கு அல்லாஹ் இந்த காரணத்தை யாரிடமும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
அதனால ஈமான பாதுகாக்கணும், அமல்களை செய்யணும், சரியா செய்யணும், விளங்கி செய்யணும், அறிஞ்சு செய்யணும். ஈமான பாதுகாக்கணும், பாதுகாக்கிற வழிகளை விளங்கணும். எதுல ஈடுபட்டு அது என்ன கூட சிறுக்களை விட்டுரும் என்கிறதையும் படிக்கணும். இது முதலாவது. இது ஒவ்வொன்றும் பேசப்படக்கூடிய ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தலைப்பில பேசப்பட வேண்டியது. இன்னைக்கு அவசரமாக ஹுத்பாவை முடிச்சுக் கொள்ளணும் என்கிறத தலைப்புகளை மாத்திரம் சுட்டி காட்டிட்டு போறேன். அடுத்தது பாதுகாக்க வேண்டியதுதான் எங்களோட உயிர், எங்களோட உறுப்புகள். இந்த உயிர் இதுக்கு யாரும் பங்கு விளைவிக்க முடியாது. ஏந்த உயிர் தான் என்று சொல்லி அந்த உயிரை மாற்றிக்கொள்ள முடியாது, யாருக்கும் ஹராம். தற்கொலை செய்ய முடியாது, இது ஏந்த உயிர் தானே, யார் கேட்க இருக்குது? அதனால ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் எதை கொண்டு தன்னை தற்கொலை செய்து கொள்கிறாரோ, நஞ்ச அருந்தி அவர் தன்னை தற்கொலை செய்து கொண்டா நாளைக்கு நரகத்தில் இருக்கிற தண்டனையோட ஒரு தண்டனையாக அவர் நஞ்சை குடிச்சு கொண்டே இருப்பார், அந்த வேதனை அங்கு அனுபவித்துக் கொண்டே இருப்பார். யார் தன்னை கத்தியால குத்தி கொலை செஞ்சு கொள்வாரோ அவருக்கு நாளைக்கு கத்தியால அவர் கியாமத்தில நரகத்திலிருந்து தன்னை குத்தி கொண்டே இருப்பார். யார் மேல் மாடியிலிருந்து குதிச்சு தன்னை உயிரை மாற்றிக் கொண்டாரோ இத மாதிரி நரகத்திலேயும் அவரு அதே மாதிரி குதிச்சு குதிச்சு அவர் உயிரை மாற்றிக் கொள்வார். அதனால இந்த உயிரை பாதுகாக்கணும். இந்த உயிருக்கு பங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றிலையும் ஒரு ஈடுபட்டு விடக்கூடாது. இதுல ஈடுபடுறதுனால, இதுல பாவிக்கிறதுனால, இதுல போறதுனால உயிருக்கு ஆபத்துன்னா அவர் அதுல ஈடுபடுறது, அதை பாவிக்கிறது, அது ஹராம், அது தற்கொலையில கொண்டே சேர்த்து. ஒரு நம்பகரமான வைத்தியர் சொல்கிறார், நீங்க இதை பாவிச்சா, இதுல ஈடுபட்டா, இதை நீங்க உபயோகிச்சா உங்க உயிருக்கு ஆபத்து உண்டாகிரும் என்று சொன்னதுக்கு பின்னாலேயும் வேண்டிய ஒன்று நடக்கட்டும் என்று சொல்லி அவர் அதை பாவிக்க முடியாது, அதை உண்ண முடியாது, பருக முடியாது. இதே மாதிரி உறுப்புகள், இது ஏண்ட உறுப்பு தானே என்று சொல்லி இந்த உறுப்புகளுக்கு ஆபத்து வரக்கூடிய எந்த ஒன்றிலையும் ஒருவர் ஈடுபட முடியாது. அதுக்கு ஆபத்துகள் உண்டாகக்கூடிய எந்த ஒன்றிலையும் ஒரு ஈடுபட முடியாது. இந்த உறுப்பு அமானிதம், இந்த உறுப்புகள் அமானிதம். அதனால அல்லாஹ் குர்ஆன் ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத் குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. இந்த பார்வை, கேள்வி, சிந்தனா சக்தி, உறுப்புகள் இது அமானிதம். இதை பத்தி நாளைக்கு விசாரிக்கப்படும். எங்களுக்கு சொந்தமான ஒன்றில் யாரும் விசாரிக்கல. எங்களுக்கு சொந்தமான ஒன்றுல ஏன் இதை இப்படி செஞ்சான் அவருக்கு கேட்கறது எந்த ரைட்டும் இல்லை. ஆனா ரப்புல் ஆலமீன் சொல்றான், இதை பத்தி நான் கேட்பேன், இது அல்லாஹ் தந்தது. அதனால உதாரணத்துக்கு ஒரு வைத்தியர் சொல்கிறார், நம்பகரமான வைத்தியர், நீங்க இரவுல விழித்துக் கொண்டிருந்தா உங்களோட பார்வை போயிரும், நீங்க இரவுல கொஞ்சம் தூங்கி ஆகணும். இப்ப இவர் வேணும் என்று விழித்துக் கொண்டிருந்து விழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டு இவர் கண் பார்வை போனா இவர் தந்த உறுப்புக்கு அநியாயம் செஞ்ச அநியாயக்காரராக அல்லாஹ்விடத்துல கருதப்படுவார்.
இது ஏந்த உறுப்பு தான் என்று சொல்லி இதுக்கு அநியாயம். எங்களோட உறுப்பை பாதுகாக்கணும், எங்களோட உயிரையும் பாதுகாக்கணும், மற்றவர்களுடைய உயிரையும் பாதுகாக்கணும். மற்றவர்கள் உயிர்களுக்கும் எந்த விதமான பங்கு விளைவிச்சு விட முடியாது. அவன் உயிர் தான், அவன் உறுப்பு தான், அவனுக்கு தானே இல்லை. இந்த திமாவுக்கு அம்மாளுக்கு ஹராதுக்கும் ஹராமுன் அலைக்கும் ஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா. ஹஜ்ஜத்துல் வதால வச்சு ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? ஒரு முஸ்லிமுடைய இரத்தம், மானம், உடைமை, இது எந்த ஒன்றுக்கும் யாரும் எந்த விதமான பங்கமும் விளைவிக்கலாம், எந்த விதமான மோசடியும் செய்யலாம், அநியாயம் செய்யலாம், இது ஹராம். இதை இஸ்லாம் தடுத்திருக்குது. அதனால கியாமத்துடைய நாளையில யார் யாரு கொலை செய்வாங்களோ அவன் கியாமத்துடைய நாளையில அவனை கைக்கு தாள புடிச்சுக்கொண்டு சொல்லுவான, யா அல்லாஹ், இவன் தான் என்ன கொலை செஞ்சான், இவன் கேள்வி, ஏன் என்ன கொலை செஞ்சான், ஏன் என்ன கொலை செஞ்சான்னு கேள்வி. ஹதீஸ்ல வந்திருக்குது, யார் ஒருத்தனை கொலை செய்வானோ அதுக்கான இதுகள் செய்வானோ அவனை நெத்தியில் எழுதப்பட்டிருக்குமா, ஆயிசும் ரஹ்மத் இல்லா, இவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசையானவன், இவன் நரகவாதிகள் சொல்லி எழுதப்பட்டிருக்கும் ஹதீஸ்ல வருது. கொலை செஞ்சவங்களெல்லாம் நாளைக்கு வேறையா கண்டுகொள்வாங்க, ஏன்னா அவன் நெத்தியில எழுதப்பட்டிருக்கும். இவ்வளவு பயங்கரமான ஒன்றுதான் கொலை. எங்களோட உயிரையும் பாதுகாக்கணும், மற்றவரோட உயிரையும் பாதுகாக்கணும், எங்களோட உறுப்பையும் பாதுகாக்கணும், மற்றவரோட உறுப்பையும் பாதுகாக்கணும். அடுத்தது பாதுகாக்கப்பட வேண்டிய, பேணி பாதுகாக்க வேண்டிய ஒன்றுதான் எங்களோட புத்தி. இந்த புத்திக்கு பங்க விளைவிக்கிற, புத்தியை இல்லாமாக்கக்கூடிய எந்த ஒன்றிலையும் ஒருவரும் ஈடுபடையலாம். அத புத்தியை இல்லாமாக்கக்கூடிய, புத்திய இல்ல பங்க விளைவிக்கக்கூடிய எந்த ஒன்றையும் பாவிக்கிறதும் ஹராம். சகோதரர்கள், அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் என்ற ஆயத்தின் மூலமாக அல்லாஹ் அதை தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு முஸ்கிரின் ஹம்ருன் வ குல்லு முஸ்கிரின் ஹராம். புகாரி முஸ்லிம் ரிவாயத். ஒவ்வொரு போதையை உண்டு பண்ணக்கூடிய ஒவ்வொன்றும் அது ஹராம், போதையை உண்டு பண்ணக்கூடிய ஒவ்வொன்றும் அது மது. அது அருந்துறதை மூலமாக இருக்கலாம், டெப்லெட்டாக இருக்கலாம், பவுடராக இருக்கலாம், எந்த ஒன்றாகவும் இருக்கலாம். புத்தியை இல்லாமாக்கக்கூடிய ஒன்றை பாவிக்கிறது இது ஹராம். அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. மதுபானம் அது போன்றதுகள், அது எதுவாகவும் இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அத்தானி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்னிடம் சொன்னாங்க, யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் சபிக்கிறான் மதுவே, மதுவே போதை உண்டு பண்ணக்கூடிய அல்லாஹ் சபிக்கிறான். அந்த காலத்துல மது புளிஞ்செடுக்கப்பட்டது. அந்த மதுவை புளியக்கூடியவங்க, புளிய சொல்றவங்க, மதுவை போதை விற்கிறவங்க, வாங்குறவங்க, அதை சுமக்கிறவங்க, அதை ஊத்தி தர சொல்றவங்க, அது யாருக்கு ஊத்தி கொடுக்கப்படுகிறதோ இவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ் சபிக்கிறான், நாசமா போகட்டும் என்று சொல்லி.
அதனுடைய பணம் ஹராம், அதன் மூலமாக வரக்கூடிய பணம் ஹராம், சமனுஹா ஹராம். சரி, நாம பாவிக்கல, எங்களை பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிக்கிறோம், அவர்கள் இப்படியான தவறான இதில் ஈடுபடுறார்களா, அதன் மூலமாக வரக்கூடிய பணம் ஹராம். அல்லாஹ் பாதுகாக்கணும். வெளிநாடுகள்ல அதிகமாக வேலை செய்யக்கூடியவங்க ரெஸ்டாரண்ட்ல அங்க இங்க எல்லாம் இதுல இருந்து தப்புறது கஷ்டம். என்னத்திலேருந்து? அதை சுமந்து கொண்டுதான் போகணும். மதுவை சுமந்து கொண்டு கொண்டு கொடுக்கணும், அதை இறக்கணும், அதை ஸ்டோர்ல அடுக்கணும். இவர்கள் இந்த வேலை செஞ்சு வரக்கூடிய பணம் ஹராம். பிள்ளைகள் அனுப்புறாங்களா? பிள்ளைகிட்ட கேளுங்க, என்ன செஞ்சு வாப்பா எங்களுக்கு பணம் அனுப்புறீங்க, எங்கால வருகிறது இது? கஷ்டத்துக்கோ நஷ்டத்துக்கோ இதை செய்ய போகலாம், வேலை இல்லாததுக்கா இதை செஞ்சு சம்பாதிக்கலாம். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதற்கு கடினமான விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த போத வஸ்து பாவிக்கிறவங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, இன்ன அலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல அஹ்தன், அல்லாஹ் உடன்படிக்கை செஞ்சிட்டான். யஷ்ரபுல் முஸ்கிர், யாரு போதை உண்டு பண்ணக்கூடிய அருந்துவார்களோ உண்ணுவார்களோ நுகர்வார்களோ, அய்யுஸ்கியாஹுல்லாஹு மின் தீனத்துல் ஹிபால், நாளைக்கு அல்லாஹ் அவர்களுக்கு தீனத்துல் ஹிபால் அல்லாஹ் புகட்டுவான். சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமா தீனத்துல் ஹிபால் யா ரசூலல்லாஹ், தீனத்துல் ஹிபால் என்ன யா ரசூலல்லாஹ்? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நரகவாதிகளுடைய வேர்வையை அவுசாத் அஹ்லினார், நரகவாதிகளுடைய காயத்திலிருந்து வடியக்கூடிய சீல் சலம், இந்த ஊனமாதி வடியக்கூடியது, இவைகளைத்தான் நரக அந்த உலகத்தில மத அருந்தினவர்களுக்கு போதை வஸ்து பாவித்தவர்கள் குடிக்க கொடுக்கப்படும். இதை அல்லாஹ் முடிவு செஞ்சிட்டான். ஹதீஸ் தவிர முஸ்லிம் அஹ்மதுல வரக்கூடிய ரிவாயத், யார் ஒரு தடவை மது அருந்துவார்களோ 40 நாளுடைய தொழுகை அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். கடமை நீங்கும், கபூலியத் ஆகாது. அல்லாஹ் பாதுகாக்கணும் சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. அமல் கபூல் ஆகாது. ஆனா நம்ம அதை அறிஞ்ச தொழாம இருக்கலாம், அது தொழாவிட்டால் வேற குற்றம். தொழணும், ஆனா கபூல் ஆகாது, அதுக்குரிய கூலி கிடைக்காது. இன்னும் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏராளமான விடயங்கள் இந்த போத வஸ்து பாவிக்கிறவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகள் சொல்லப்பட்டிருக்கு. புகாரி முஸ்லிம் வரக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தன் களவெடுக்கிறானா அவனுடைய ஈமான் கலட்டப்படுது. லா யஸ்ரிகு சாரிஹி நஸ்ரி வ முஃமின். ஒரு விபச்சாரத்தில் ஈடுபடுறானா அந்த நேரத்தில் அவனுடைய ஈமான் கலட்டப்படுகிறது. வலா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வ முஃமின் வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபுஹா வ முஃமின். ஒருத்தன் மது அருந்துறானா அந்த நேரத்தில் அவனுடைய ஈமான் கலட்டப்படுதுன்னு சொன்னாங்க. அந்த நிமிடத்தில் மௌத்து வருவன ஈமான் இல்லாம போய்த்துருவான்.
அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒன்றுதான் இந்த மாதிரி. இதே போல இந்த புத்திய மங்க வைக்கக்கூடிய எல்லாமாகக்கூடிய எந்த ஒன்றிலையும் ஒரு ஈடுபடையலாது. இதை பாதுகாக்கணும். புத்தியால புத்தி அவ்வளவு அவசியமானது ஒரு மனிதனுக்கு. மார்க்கம் சரியா ஃபிக்குடைய கிதாபுல பிரட்டி பார்த்தா தொழுகையை பத்தி பேசும் பொழுதும் அவர் புத்திசாலி, அவருக்கு தான் கடமை. நோம்பு புத்திசாலிக்கு தான் கடமை. புத்தி இருக்கணும், அக்கள் இருக்கணும். அக்கள் இல்லாதவர், புத்தி இல்லாதவர் அவர் மீது கடமை இல்லை. ஹஜ் புத்தி இருக்கணும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாம் ஷரீஆ வேண்டி நிற்கிறேன். புத்தி இல்லாம போயிட்டா அவருக்கு ஒன்று விளங்காது, மார்க்கம் விளங்காது, ஒன்று விளங்காது. அதனால் இதை பாதுகாக்கணும். அடுத்தது பாதுகாக்க வேண்டியதுதான் குடும்பம், குடும்பத்துடைய அந்தஸ்து. இதுக்கு மானபங்கம் ஏற்படக்கூடிய எந்த ஒன்றிலும் ஈடுபடக்கூடாது. குடும்பத்தை பாதுகாக்கணும். தவறான வழியில வைத்து மோசமான வழிகளில் ஈடுபட்டு பிள்ளைகளை பித்தெடுத்துடக்கூடாது. பாதுகாக்கணும். ஒரு குடும்பத்துடைய அந்த மானம் இதை தனியா பேசப்பட வேண்டியது, அதை பாதுகாக்கும். வேண்டிய ஒன்று செஞ்சுட்டு நாளைக்கு பிள்ளைகளோட முகத்துல கரிய பூசிட்டு போயிடுறேன். நாளைக்கு பிள்ளைக்கு அந்த வாப்பாடு பேரை சொல்ல வெக்கம், இவன் மகனானி என்று கேட்பாங்க. இல்லாட்டி பிள்ளை செய்யற வேலையால வாப்பாக்கு தலை காட்டையிலே. இதுகள்ல ஈடுபடக்கூடாது. இஸ்லாம் தடுத்திருக்குது. ஒரு குடும்பத்துடைய மானத்தை மரியாதையை பாதுகாக்கும். அடுத்த சகோதரர்கள், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்துல ஒன்றா இந்த பணம். இதை பாதுகாக்கணும். இதை வீண்விரயம் செய்யலாம், இதை சும்மா அழிச்சிட இயலாது, சும்மா எங்கேயா கொண்டு போட்டுற இயலாது. எங்கட பணத்தையும் பாதுகாக்கணும், மத்தவண்ட பணத்துக்கும் மோசடி செஞ்சிடக்கூடாது. அந்த ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்பாலுக்கும் ஒரு முஸ்லீமுடைய பொருள் பணம் இதுலயும் ஒன்று நடந்துடக்கூடாது. அதனால மத்த ஒன்று நம்மளுக்கு சொந்தமில்லாத ஒன்று நாம் அபகரிக்கலாம், எடுக்கலாம், அனுமதி இல்லாம எடுக்கலாம். களவெடுக்கிறது இஸ்லாம் தடுத்திருக்குது. எந்த அளவுக்கு தடுத்திருக்குது இஸ்லாம்? குர்ஆன் இதை பத்தி பேசும்பொழுது அஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிகா, களவெடுக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவருடைய கை வெட்டப்படும். அதனுடைய அளவுகள் அது இதெல்லாம் இருக்குது. ஆனா இந்த நாட்டில் அந்த சட்டம் இல்ல. இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தா அது நடக்கும். இங்க அது செய்ய முடியாது. இந்த அளவுக்கு இஸ்லாம் ஏன் பேசிருக்கண்டா, இதை களவு எடுக்கிற இன்றைக்கு சர்வசாதாரண களவு, கேஷியர்ல இருக்கிற களவு யாருக்கும் தெரியல, அவருக்கு விளங்குது இல்ல தானே. இங்க மறைச்சிடலாம், அங்க வெளியாகும், அங்க வெளியாகும். நாளைக்கு யாத பொருளை களவாண்டம், சர்வ சாதாரண வாகனத்தை களவாண்டான், ஆட்டோ களவாண்டான், பைக்கை களவாண்டான், பேச களவாண்டான், போனை களவாண்டான். நாளைக்கு வீட்டு யாரு பாக்குறது என்ன தூக்கிட்டு வந்துடுறோம். நாளை கியாமத்துல யாருடைய களவாணிகளை வந்து நிப்பான்? அல்லாஹ் சொல்லுவானா, நீ களவெடுத்ததை கொடு.
களவெடுத்ததை குடு, அங்கெங்க போன தேடுற எங்க இருக்குது? இவர் தேடுவார், இவர் நரகத்துல அடியில போடப்படும். அங்கதான் இவர் களவெடுத்த சாமா இருக்கும். சலா ஒட்டகத்தை களவெடுத்திருந்தா ஒட்டகத்தை முதுகுல தூக்கிட்டு வரும். களவெடுத்ததுகளே ஒரு முதுகுல சுமந்து கொண்டு வருவாரு, அடித்தளத்திற்கு மேலே திரும்ப தள்ளப்படும், திரும்ப போவார். இதுதான் களவெடுத்தவங்களுக்கு நரகத்துல கொடுக்கிற தண்டனை. அந்த நரகத்துல அடியில போயிட்டு, அந்த நெருப்புடைய அடியில போயிட்டு களவெடுத்த தூக்கிட்டு வருவாரு. அவரால் ஏலா திரும்ப தள்ளப்படும். இப்படி தண்டனை கொடுக்கப்பட்டு கொண்டு அல்லாஹ் பாதுகாக்கும். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனாலே எங்களை பணத்தை பாதுகாக்கணும், வீண்விரை செய்யலாம், நல்ல வழிகளை செலவழிக்கணும், நல்ல முறையில ஈட்டணும், நல்ல வழியில செலவழிக்கணும். அதை சரியா பாதுகாத்து எங்கட அனந்தரக்காரர்களுக்கு அதை விட்டுட்டு போகணும். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளை வெறுங்கையா விட்டுட்டு போவானான்னு மார்க்கம் வேண்டி நிற்கிறது. அதனால ஒரு ஊதாரியாக இருந்தா, ஒரு இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தா ஒரு ஊதாரிய தடுத்து நிறுத்துறதுக்கு இஸ்லாத்த சட்டம் இருக்குது. அதனால சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது கலிமா சொன்ன ஒவ்வொரு ஆண்கள் பெண்கள் ஒவ்வொருவரும் பேண வேண்டிய விடயம் தான் இந்த ஐந்தும். இந்த ஈமான் இஸ்லாத்தை பாதுகாக்கணும், உறுப்பு உயிரை பாதுகாக்கணும், உறுப்புகளை பாதுகாக்கணும், உயிரும் உறுப்பும் ஒன்றாக வருகிறது. இதே மாதிரி புத்திய பாதுகாக்கணும், இதே மாதிரி குடும்பத்திலே அந்தஸ்து கண்ணியங்களை பாதுகாக்கணும். அடுத்தது எங்களோட பணம், எங்களோட சொத்து செல்வம், எங்களோட உடைமைகள், இதை பாதுகாக்கிறது. இதை இஸ்லாம் வழிகாட்டிருக்கிறது. ஆக எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷரியத்தை சரியான முறையில விளங்கி மார்க்கத்தை அதன் பிரகாரம் வாழ்ந்து மறையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருவானாக.